இப்போதான் ரோடு, தார் ரோடு வந்து போட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்க நல்ல ஒரு பெரிய மரம், புளிய மரத்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையான லொக்கேஷனாக இருக்கு. அப்படியே காமிக்கிற பாருங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 6லேருந்து 7 அடி இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு கலுங்கே மூடிடுச்சு, அந்த அளவுக்கு தண்ணி வந்து வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு வந்த தண்ணி. இது வந்து pillaiyarpatti குன்றக்குடி பேக் சைடில் இருக்கிற maruthangudi கம்மை. அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. டெய்லி வந்து ஒரு ஆட்டம் போட்டோம்னு வச்சுங்களேன், செம்மையா என்ஜாய்மெண்டா இருக்கும். சரி, வந்ததும் வந்துட்டோம், நம்ம ஒரு கிளிப் எடுப்போமே அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஒரு ஐயா வந்து குளிச்சுட்டு இருக்காரு, காமிக்கிற பாருங்க. ரியலாவே நல்லா ரொம்ப சூப்பரா இருக்குங்க, வேற லெவலு. ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் அப்படியே படுத்தோம்னா எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் எது இருந்தாலும் அப்படியே ரிலாக்ஸா இருந்தா செம்மையா சூப்பரா இருக்கும். இப்பதான் வந்து பேக் சைடு போட்டுருக்காங்க, பிரிட்ஜ் எல்லாமே போட்டுருக்காங்க. பாருங்க. இதான் நம்ம பைக்கு பாருங்க. இங்க ஒரு ஐயா குளிச்சுட்டு இருக்காரு. மக்களே இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய இது பாருங்க, தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் காமிக்கிறேன். இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இப்பதான் நான் வீடியோ எடுத்துட்டு வந்தேன், இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அருமையா சூப்பரா ஒரு மலை மரம் இந்த மாதிரி இதுக்குள்ள வந்து ரொம்ப அருமையா இயற்கையா இருக்கு. கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.